Welcome to Maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th Maths இரண்டாம் இடை பருவத் தேர்வு 2025க்கான கொஷின் பேப்பரில் இருக்கக்கூடிய 1 மார்க் கொஷின் மட்டும் பார்க்க போகிறோம். இங்கே ஃபர்ஸ்ட் ரோமன் லெட்டரில் நமக்கு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு 7 கொஷின் கொடுத்துருக்காங்க. இந்த 7க்குமான ஆன்சரை நம்ம பார்க்கலாம். முதல் கணக்கில் கொடுக்கப்பட்ட அணி ஏ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அணி கொடுத்துருக்குறாங்க. இந்த அணிக்கான நிறை நிரல் மாற்று அணியின் வரிசை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ கொடுக்கப்பட்ட அணியின் வரிசை வந்து முதல்ல கண்டுபிடிக்கணும். கொடுக்கப்பட்ட ஒரு அணிக்கு வரிசை நம்ம எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னா, நிறைகளின் எண்ணிக்கை பெருக்கல் நிரல்களின் எண்ணிக்கை. அதாவது நிறைங்கிறது கிடைமட்ட வரிசை, நிரல்ங்கிறது செங்குத்து வரிசை. ஸோ இங்கே எத்தனை கிடைமட்ட வரிசை இருக்குது அப்படின்னா 1, 2, 3. ஸோ 3 பெருக்கல் நிரல்களின் எண்ணிக்கை செங்குத்து வரிசை 1, 2, 3, 4. ஸோ கொடுக்கப்பட்ட அணியின் வரிசை 3 × 4. ஸோ இதுக்கான நிறை நிரல் மாற்று அணி கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அதனுடைய வரிசை என்னவாக இருக்கும் அப்படின்னா அப்படியே இது வந்து மாறி இருக்கும், 4 × 3. ஸோ 4 × 3ங்கிறது நமக்கு டிங்கிற சாய்ஸில் இருக்குது. ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். ரெண்டாவது கணக்கில் ஒரு நிரல் அணியின் நிறை நிரல் மாற்று அணி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு கொடுக்கப்பட்ட அணி ஒரு நிரல் அணியாக இருக்குது, அதாவது ஒரே ஒரு செங்குத்து வரிசை. நிரல்னா நமக்கு செங்குத்து வரிசை. ஸோ நமக்கு கொடுக்கப்பட்ட அணி வந்து இந்த மாதிரி ABCDன்னு சொல்லிட்டு ஒரு செங்குத்து அணியாக இருந்தது அப்படின்னா அதனுடைய நிறை நிரல் மாற்று அணி நமக்கு என்னவாக இருக்கும் அப்படின்னா ABCD இந்த மாதிரி ஒரு நிறை மட்டும் கொண்ட அணியாக இருக்கும். ஸோ ஒரே ஒரு நிறை நிறைய நிரல்கள் இருக்கக்கூடிய அணியை நம்ம என்னன்னு சொல்வோம் அப்படின்னா நிறை அணி. ஸோ நிறை அணிங்கிறது டி சாய்ஸ்ல இருக்கு. ஸோ டிங்கிறது தான் நமக்கான ஆன்சர். மூன்றாவது கணக்கில் வட்டத்தின் வெளிப்புற புள்ளியிலிருந்து வட்டத்திற்கு எத்தனை தொடுகோடுகள் வரையலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு வட்டம் இருக்கு அப்படின்னா அந்த வட்டத்தின் வெளியே இருக்கக்கூடிய ஒரு புள்ளியிலிருந்து இந்த வட்டத்திற்கு எத்தனை தொடுகோடுகள் வரையலாம் அப்படின்னா 1, 2, 2 தொடுகோடுகள் தான் நம்மளால வரைய முடியும். ஸோ நமக்கு 2ங்கிறது பி சாய்ஸு. ஸோ பி தான் நமக்கான ஆன்சர். நான்காவது கணக்கில் ஒரு கோபுரத்தின் உயரம் 60 மீட்டர் ஆகும். சூரியனை காணும் ஏற்ற கோணம் 30 டிகிரியிலிருந்து 45 டிகிரியாக உயரும் போது கோபுரத்தின் நிழலானது எக்ஸ் மீட்டர் குறைகிறது எனில் எக்ஸின் மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது நமக்கு கொடுக்கப்பட்ட கணக்கில் ஒரு கோபுரம் இருக்கு. இந்த கோபுரத்தின் உயரம் வந்து நமக்கு கணக்கில் கொடுத்துட்டாங்க, 60 மீட்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஏபிங்கிறது நமக்கு கோபுரமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கோபுரத்தின் உயரம் 60 மீட்டர்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. சூரியன் இதற்கு ஏற்ற கோணத்தில் இருக்குது. ஸோ சூரியன் வந்து நமக்கு முதல்ல இந்த இடத்துல இருக்கிறதா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து நமக்கு 30 டிகிரி ஏற்ற கோணத்தில், அதாவது சூரியனின் ஒளி இந்த கோபுரத்தின் மீது பட்டு அதனுடைய நிழல் நமக்கு கீழே அந்த மாதிரி தெரியும். இது வந்து 30 டிகிரி ஏற்ற கோணத்தில் இருக்கும்போது ஒரு அளவில் நமக்கு நிழல் கிடைக்கும். அதே சூரியனானது 45 டிகிரிக்கு போகும்போது, அதே சூரியனானது இந்த 30 டிகிரி ஏற்ற கோணத்திலிருந்து 45 டிகிரிக்கு போகும்போது நமக்கு நிழல் வந்து இந்த மாதிரி மாறிடும். அதாவது முதல்ல இருந்த நிழலை விட எக்ஸ் மீட்டர் குறைகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த எக்ஸின் மதிப்பு தான் நமக்கு கேட்டிருக்கிறாங்க. ஸோ நம்ம இந்த இடத்துல இருக்கக்கூடிய செங்கோண முக்கோணத்தை எடுக்கிறோம். ஏபி, இதுக்கு சி டி அப்படின்னு பெயர் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ இந்த கோணம் வந்து நமக்கு 30 டிகிரியாக இருந்தது அப்படின்னா இதுவும் நமக்கு, அதாவது அதனுடைய நிழல் 30 டிகிரியில தான் இருக்கும். அதே மாதிரி இந்த கோணம் 45 டிகிரினா, ஏன்னா இது ரெண்டும் இணை கோடுகள், இது குறுக்கு வெட்டி ஒன்று விட்ட கோணங்கள் சமம். அந்த பண்பை பயன்படுத்தி இது 45 டிகிரி, இது 30 டிகிரி. ஸோ இது ரெண்டுக்கும் நம்ம டேன் விகிதம் எடுக்கணும். ஸோ முதல்ல ஏபிசிங்கிற முக்கோணத்தில் முக்கோணம் ஏபிசியில் டேன் 45 டிகிரிக்கு கண்டுபிடிக்கிறோம். 45 டிகிரிக்கு டேன் விகிதம் எடுக்கும்போது டேன் இந்த 45 டிகிரிக்கு எதிர்பக்கம் 60 மீட்டர், எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம், அடுத்துள்ள பக்கம் பிசி, அதனுடைய அளவு தெரியாது, அப்படியே வச்சுக்கிறோம். டேன் 45 டிகிரிக்கு மதிப்பு 1. ஸோ 60 பை பிசின்னு இருக்கும். ஸோ பிசி அந்த சைடு போய் பெருக்கணும் அப்படின்னா பிசி ஈக்குவல் டு 60 மீட்டர் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ இந்த பிசிக்கு 60 மீட்டர்னு சொல்லி நமக்கு அளவு கிடைச்சிருக்குது. இப்போ நம்ம இந்த பெரிய முக்கோணம், அதாவது முக்கோணம் செங்கோண முக்கோணம் ஏபிடியில் 30 டிகிரிக்கு டேன் விகிதம் எடுக்கிறோம். ஸோ இந்த 30 டிகிரிக்கு எதிர்பக்கம் 60 மீட்டர், அடுத்துள்ள பக்கம் பிடி. So tan 30 degree equal to எதிர்பக்கம் 60 by அடுத்துள்ள பக்கம் பிடி. பிடியை நம்ம என்னென்னு எழுதிக்கலாம், 60 ப்ளஸ் எக்ஸு. ஸோ இந்த 60ஐயும் இந்த எக்ஸையும் கூட்டும்போது தான் இந்த பிடி கிடைக்கும். So 60 by 60 plus x equal to tan 30 டிகிரிக்கு மதிப்பு 1 பை ரூட் 3. ஸோ நம்ம இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னா குறுக்கு பெருக்கல் பெருக்கிறோம். இந்த ரூட் 3ஆல் அங்கே பெருக்கிறோம், இந்த 60 ப்ளஸ் எக்ஸை இந்த சைடு பெருக்கிறோம். So 60 plus x equal to 60 root 3. நமக்கு தேவையானது எக்ஸின் மதிப்பு. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு 60 root 3 minus 60, plus 60 அந்த சைடு மைனஸ் 60ஆக போகுது. ஸோ இப்போ இந்த இடத்துல 60 பொதுவாக வெளியில் எடுத்தோம் அப்படின்னா ரூட் 3 மைனஸ் 1 அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ ரூட் 3க்கு நமக்கு மதிப்பு தெரியும், 1.732 மைனஸ் 1. ஸோ இதிலிருந்து கழிக்கும்போது 60 பெருக்கல் 0.732 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இது ரெண்டையும் பெருக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுதான் நமக்கு தேவையான எக்ஸின் மதிப்பு. 60ஐயும் 0.732 இது ரெண்டையும் பெருக்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு 0, ஆரெண்டா 12க்கு 2, மீதி 1, 6 மூன்றா 18 1 19க்கு 9, மீதி 1, ஏழாறா 42 ப்ளஸ் 1 43. ஸோ 0 2 9 3 4. ஸோ இதில் நமக்கு 3 டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். ஸோ 3 டிஜிட் தள்ளி புள்ளி வச்சோன்னா 43.92 அப்படின்னு சொல்லி எக்ஸுக்கான மதிப்பு கிடைச்சிருக்குது.
ஸோ 43.92ங்கிறது பி சாய்ஸில் இருக்குது. ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். ஐந்தாவது கணக்கில் ஆரம் 5 சென்டிமீட்டர் மற்றும் சாய் உயரம் 13 சென்டிமீட்டர் உடைய நேர்வட்ட கூம்பின் உயரம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு கணக்கில் ஒரு நேர்வட்ட கூம்பின் ஆரம் 5 சென்டிமீட்டர், சாய் உயரம் இந்த மதிப்பு வந்து 13 சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. உயரம் கேட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன பயன்படுத்துவோம் அப்படின்னா h equal to root of L square minus R square, அதாவது பித்தாகரஸ் தேற்றம் பயன்படுத்துவோம். ABC இது செங்கோண முக்கோணம். ஸோ கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம்ங்கிற பித்தாகரஸ் தேற்றத்தை பயன்படுத்தி h equal to root of L square minus R ஸ்கொயருங்கிற ஃபார்முலாவை பயன்படுத்தி கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ரூட் ஆஃப் எல் மதிப்பு 13. So 13 square minus R square 5 square. So 13 square நமக்கு 169 கிடைக்கும். மைனஸ் 5 ஸ்கொயர் 25, 9 மைனஸ் 5 4, 6 மைனஸ் 2 4, மீதி இருக்கக்கூடிய 1. ஸோ 144ங்கிறது நமக்கு 12னுடைய வர்க்கம். ஸோ h equal to 12 centimetre அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கப்பட்ட கூம்பின் உயரம் நமக்கு கிடைச்சிருக்குது. ஸோ 12ங்கிறது நமக்கு ஏ சாய்ஸில் இருக்குது. ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். ஆறாவது கணக்கில் R1 அலகுகள் ஆரமுள்ள ஒரு கோளப்பந்து உருக்கப்பட்டு R2 அலகுகள் ஆரம் கொண்ட 8 சம கோள பந்துகளாக ஆக்கப்படுகிறது எனில் R1 is to R2வின் மதிப்பு நமக்கு கேட்டிருக்காங்க. நமக்கு ஒரு கோள பந்தை உருக்கி 8 சிறிய பந்துகளாக, அதாவது கோள வடிவ பந்துகளாக மாத்துறாங்க. ஸோ ரெண்டுமே நமக்கு என்னதான் அப்படின்னா கோளமாக தான் இருக்குது. ஸோ கோளத்தின் உருக்கி அந்த வடிவத்தை அப்படியே மாத்துறதுனால நமக்கு கன அளவு ஃபார்முலா தான் தேவை. பரப்பு பற்றி எங்கேயும் இங்கே பேசலை. ஸோ அதை அப்படியே முழுவதுமாக உருக்கி நம்ம இன்னொரு வடிவமாக மாற்றுறதுனால கன அளவுக்கான ஃபார்முலா தான் தேவை. ஸோ கோளம், பெரிய கோளத்தின் ஆரம் வந்து R1 கொடுத்துட்டாங்க. அதை சுருக்கி 8 சிறிய R2 வடிவ கோளமாக மாற்றுறாங்க. கோளத்தின் கன அளவுக்கான ஃபார்முலா 4/3 pi r cube. So இந்த சைடு ஆரமானது R1ன்னு இருக்கிறதுனால இங்கே R1ன்னு பிரதிட்டுக்கிறோம். இது வந்து நமக்கு எதற்கு சமம் அப்படின்னா 8 சிறிய R2 ஆரம் கொண்ட கோளத்தின் கன அளவுகளுக்கு சமம். ஸோ இந்த கோளத்திற்கும் கன அளவுக்கான ஃபார்முலா 4/3 pi r2 cube. ஏன்னா இங்கே ஆரமானது நமக்கு R1, இங்கே R2. So இது ரெண்டும் சமம். இதுலேருந்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது R1 by R2. So நமக்கு சமமான உறுப்புகள் கேன்சல் ஆயிரும். 4/3 4/3 கேன்சல் ஆயிரும். பை பை கேன்சல் ஆயிடும். மீதி இருக்கக்கூடிய R1 cube equal to 8 பெருக்கல் R2 cube. நமக்கு தேவையானது R1 is to R2. So R2வை இந்த சைடு கொண்டு வர்றோம். R1 cube by R2 cube equal to 8. இந்த R2 இங்கே வந்துடுது. ஸோ இங்கே வகுத்தல்ல நமக்கு 1 இருக்கிறதா அர்த்தம். ஸோ இதுக்கு கியூப் ரூட் ரெண்டு சைடும் கியூப் ரூட் எடுத்தோம் அப்படின்னா இந்த side R1 by R2, கியூப் ரூட் ஆஃப் 8 வந்து என்ன அப்படின்னா 2. அதே மாதிரி கியூப் ரூட் ஆஃப் 1 வந்து 1 தான். ஸோ 2/1 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ இது பின்ன வடிவில் இருக்கிறத விகிதமாக மாற்றுறோம். So R1 is to R2 equal to 2:1. So நமக்கு கணக்கில் கேட்டிருக்கிறது R1 is to R2 தான். ஸோ 2:1 அப்படின்னு சொல்லி நமக்கு ஆன்சர் கிடைச்சிருக்குது. ஸோ 2:1 அப்படிங்கிறது நமக்கு ஏ சாய்ஸில் இருக்குது. ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். ஏழாவது கணக்கில் ஒரு சதுர அணியில் முதன்மை மூலை விட்டத்திற்கு மேலே உள்ள உறுப்புகள் அனைத்தும் 0 எனில் அந்த அணி டேஸ் அணியாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு கொடுக்கப்பட்ட அணியானது சதுர அணி. ஸோ 3 × 3 அப்படிங்கிற ஒரு சதுர அணி எடுத்துக்கிறோம். இதில் A B C D E F G H I அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 × 3 அணி இருக்குது அப்படின்னா முதன்மை மூலைவிட்ட உறுப்புங்கிறது இதுதான். ஸோ இதற்கு மேலே உள்ள இந்த 3 உறுப்புகளும் நமக்கு 0வாக இருக்குதான். ஸோ இந்த மாதிரி இருந்தால் இந்த அணியை என்ன சொல்வோம் அப்படின்னா கீழ் முக்கோண அணி அப்படின்னு சொல்லி சொல்வோம். ஏன்னா இந்த அணியில் கீழ் முக்கோணத்தில் மட்டும் உறுப்புகள் இருக்கிறதுனால இதை கீழ் முக்கோண அணின்னு வந்து நம்ம சொல்வோம். ஸோ கீழ் முக்கோண அணிங்கிறது நமக்கு பி சாய்ஸில் இருக்குது. ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். இதில் இருக்கக்கூடிய 2 மார்க் மற்றும் 5 மார்க் கணக்குகளை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.